வாழ்வுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு 10.5 சென்ட் அளவில் ஒரு சூப்பரான ஒரு பழைய ஒரு ஓட்டு வீடு தாங்க நம்ம பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக எங்கே உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சிலேருந்து ஆழியார் ரோட்டில் வந்தீங்கன்னா வஞ்சியாபுரம் பிரிவு, வஞ்சியாபுரம் பிரிவுலேருந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு 1.5 1 கிலோமீட்டர் அதிகபட்சத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இருக்குங்க. அதாவது சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு 10.5 சென்ட் ப்ராப்பர்ட்டி, ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்கொயரு, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரோடு பேஸு. அதில் ஒரு பழைய ஓட்டு வீடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஓட்டு வீட்டில் உங்க குடி இல்லாதனால அப்படியே போட்டு வச்சனால எல்லாம் கொஞ்சம் களைகளையெல்லாம் முளைச்ச ஒரு கண்டிஷனில் இருக்குதுங்க. நம்ம இந்த ஓட்டு வீட்டை ரெனோவேட் பண்ணி வேணாலும் இருக்கலாம், இல்லையா இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதுனாலும் ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு 10.5 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பின்னாலே ஆக்சுவலாக ஒரு அழகான ஒரு வாய்க்கால் ஒன்று ஓடிட்டு இருக்குது. இந்த வாய்க்காலில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதம் தண்ணி சாதாரணமாக வருங்க. இந்த சம்மர் டைமில் கூட சூப்பராக தண்ணி வந்துட்டு இருக்குது. அந்த வாய்க்காலை ஒட்டியே கிட்டத்தட்ட ஒரு 1.5 சென்ட் 2 சென்ட் இடம் வந்து நமக்கு வந்து காலி இடம் இருக்குது. அது வந்து நம்ம டூசியாக இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை தோட்டம் கீட்டம் மாதிரி எல்லாம் இதெல்லாம் செட்டப் எல்லாம் பண்ணி நம்ம வச்சுக்கலாங்க. அதாவது கரெக்டாக பொள்ளாச்சியை ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாய்க்கால் ஓடுறது தண்ணி போயிட்டு இருக்கிறது தெரியுங்க. ஏன்னா ஒரு பொள்ளாச்சி ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 2.75 லட்ச ரூபா வேணும்ட்டு உறுதியாக கேட்குறாரு. அதாவது 3 ரூபா சொல்லி 2.75 லட்ச ரூபா உறுதியாக வேணும்னு கேட்குறாரு. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி நம்ம பண்ணி தரலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது சிட்டிக்குள்ளே இன்றைக்கி நம்ம வந்துட்டு 10 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா இல்லாமல் நம்ம ஒரு சென்ட் வாங்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நல்ல ஒரு பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கத்தில், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கம்மியான ஒரு விலையில நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக அது அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இடித்து வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் நல்லபடியாக பண்ணலாங்க. ஏன்னா நல்ல ஒரு ஏரியாவில், ஒரு டீசெண்டான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்ம சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து.